வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரிக யூடியூப் சேனலில் எதிரி இல்லாமல் வாழறது எப்படி? உலகத்தில் உள்ள எல்லோருக்குமே எதிரி இருக்கிறாங்க. மிருகங்களுக்கும் மனுஷங்களுக்கும் எல்லாத்துக்குமே எதிரிங்கன்னு ஒருத்தர் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற எதிரிங்க, நம்ம வீட்டிலே இருக்கிற எதிரிங்க, இவங்கக்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது எப்படி? எதிரியாக ஒருத்தர் இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது தான். அவங்கள அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது. தேவைப்பட்டாக்கா அவங்கள விட்டு விலகி இருக்கணும், இல்லை நம்மளை விட்டு அவங்க விலகி இருக்கணும்னு நினைக்கிறது தான் நல்லது. இந்த எதிரியை வந்து அவங்கக்கிட்டேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது எப்படி? இந்த எதிரிங்கிட்டேருந்து நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறது எப்படி அப்படின்றத இந்த மாந்திரிக இந்த மாந்திரிகத்து மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சு மற்றவங்களுக்கும் செய்து கொடுக்கலாம். இப்போ நடுவில் வச்சுருக்கிறோமே இந்த முட்டை பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து ஆறு வீடு இருக்கும். ஆறு என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஜோதிடத்தில் சொல்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு இருக்கின்ற எதிரி தொல்லைகளை தீர்த்துக்கலாம், நோய் நொடிகளை தீர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்கிற பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த மூணு முட்டையும் ஒரு குங்குமத்தால் செய்யப்பட்ட பாவையும் மூணு எலுமிச்சம்பழமும். இது எப்படி பிரயோகம் பண்ணுறதுன்னு சொன்னாக்கா, ரெண்டு ரெண்டு முட்டையில் வந்து கருப்பான உருவத்தை வரைங்க. ஆண் உருவமாக இருக்கட்டும், பெண் உருவமாக இருக்கட்டும். எத்தனை எதிரி இருக்காங்களோ அத்தனை எதிரிக்குமே வந்து அத்தனை முட்டையோட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னொன்றில் வந்து ஆறு ஆறு வீடு வர்ற மாதிரி ஒரு கட்டம் போட்டு இந்த ஆறு வீடுமே வந்து தெளிவாக எழுதிட்டு நான் அதில் வந்து எண்கள் போட்டிருக்கிறேன், எழுத்துக்கள் எழுதியிருக்கிறேன். பன்னிரெண்டு, இருபத்தெட்டு, நாற்பத்தி நாலு, எட்டு, ஆறு, நான்கு அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன் இல்லையா? அந்த கட்டத்தில் வந்து எதிரியோட பேர் எழுதணும். எதிரியோட பேர் எழுதி எத்தனை பேர் இருக்காங்களா? ஒரு எதிரின்னு ஒருத்தர் இருக்காங்கனாக்கா ஒருத்தராக இருக்க மாட்டாங்க, ஒரு ஃபேமிலியாக இருக்கலாம். இல்லைன்னா மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர். தொழில் எதிரியாக இருக்கலாம், வீட்டுக்குள்ளே எதிரியாக இருக்கலாம், வீட்டுக்கு வெளியே எதிரியாக இருக்கலாம். இந்த எதிரிங்கிட்டேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு ரகசியமாக செய்ய வேண்டிய த மாந்திரீக முறை தான் இது. அவங்களுடைய பேருங்கெல்லாம் போட்டு இந்த முட்டைங்களை வந்து எழுதிக்கங்க. முதல்ல வந்து உருவத்தை வரைங்க. ஆண் உருவம், ஆணாக இருந்தால் ஆண் உருவத்தை வரைங்க, பெண்ணாக இருந்தால் பெண் உருவத்தை வரைங்க. மூணு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. மூணு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அவங்களுடைய பேரை போட்டு எழுதுங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் அறுத்து இந்த பொம்மையாகவும், இந்த குங்குமத்தால் செய்யப்பட்ட பொம்மையாகவும், மூணு முட்டையாகவும், அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் வந்து மூணு முறை அதை சுற்றி வந்து அறுத்து குங்குமத்தை தடவி அதில் வச்சுடுங்க. வச்சுட்டு தாமரை தகடு வாங்குங்க. தாமரை தகடு வாங்கிட்டு வந்து அதை நாலாக அதுக்குள்ளே வந்து நாலு கோடு போட்டு நாலுலேயே வந்து ஒரு நம்மக்கிட்ட வர்ற ஒரு எதிரிகளை எதிரிக எதிரிங்க தொல்லையும் எதிரிங்களால் வந்து எங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு சொல்ல வர சொல்லிக்கிட்டு வர அந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்காக எத்தனை பேருன்றதை வந்து அந்த தகட்டில் எழுதுங்க. அந்த தகட்டில் எழுதி அதுக்கு வந்து வேப்ப எண்ணெய் பூசணும். வேப்ப எண்ணெயை பூசி இதே அந்த பொம்மைக்குள்ளே வந்து அடைச்சி விட்டுருங்க. அடைச்சி விட்டுட்டு இத்தனை பேர் இருக்காங்கனாக்கா அத்தனை பேரையுமே அந்த அந்த எதிரிங்க பேர் மொத்தத்தையும் எழுதி இந்த மாதிரி வந்து ஒரு கலசம், இந்த மாதிரி ஒரு கலசத்துக்குள்ளே என்ன பண்ணுங்கள், அந்த எதிரியோட பேருங்களை நிறைய நிறைய பேர் இருந்தாங்களா இந்த மாதிரி கலசத்துக்குள்ளே வச்சு அத்தனை பேரையுமே பேரையும் முட்டைங்களை எழுதணும். முட்டைங்களை எழுதிட்டு எலுமிச்சை மரத்துங்களை அதில் போட்டு எழுதணும். எழுதி முடித்து அதுக்கப்புறம் இவங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் என்னென்னு கேட்டு செய்து முடியுங்க. செய்து முடித்ததுக்கப்புறம் கம்மியாக இருந்தாங்கன்னாக்கா எதிரிங்க, அந்த எதிரிங்களோட பேர் வந்து மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் அப்படி இருந்தாக்கா இந்த நம்ம மண் பாத்திரத்திலே வச்சு அதை அரைச்சி எடுத்துடலாம். இல்லை இதை விட அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா அந்த டைமில் பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு கலசத்தை வாங்கிட்டு வந்து மண் பா மண் மண் சட்டியை வாங்கிட்டு வந்து மண் சட்டிக்குள்ளே வந்து இவங்களுடைய பேரெல்லாம் எழுதி போடுங்க. எழுதி போட்டுட்டு அந்த முட்டை, அந்த எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அந்த தகடு அதெல்லாம் எழுதி போடுங்க. எழுதி போட்டுட்டு வேப்பெண்ணெயை கொஞ்சம் அந்த தகட்டில் எழுதி நல்லா தடவி போட்டுட்டு இதிலே போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு இதை கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு பிணம் எரிக்கிற எரிமேடை இருக்குங்க இல்லையா, அந்த எரிமேடை கீழே என்ன பண்ணுங்க, நம்ம விரட்டி இருக்குது பாருங்கள், விரட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எருக்கங்குச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா நம்ம எருக்கஞ்செடி கீழே கூட வைக்கலாம். இதை இந்த இடத்துல வச்சுட்டு அந்த கற்பூரம் வாங்கிட்டு போக சொல்லுங்கள். நீங்களே கூட கற்பூரம் வாங்கி கொடுங்க அவங்க கையில். வாங்கி கொடுத்தீங்கன்னாக்கா இதை கொண்டு போய் அவங்க வச்சு இதை சுற்றியும் வந்து அந்த விறகு கட்டையோ இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா விரட்டியோ அப்படி இல்லைன்னு கேட்டால் ஏதாச்சும் ஒன்று வச்சு கற்பூரத்தை வந்து இதை சுற்றியும் போட்டு கொளுத்தணும். இதை கொளுத்திட்டு வந்தாங்கன்னாக்கா இந்த எதிரிகளோட தொல்லையிலேருந்து இவங்க விடுபட்டு நிம்மதியாக வாழலாம். இதை செய்து கொடுங்க, உங்களுக்கு உண்டான நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு நல்ல பேர் கிடைக்கும். அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.